நீயும் கேஸில் ஜெயிக்கணும், ரெண்டு பேரும் காலில் விழு. சரிப்பா, நீ பார்த்து ஒரு முடிவெடுத்து யாரை கூப்பிடணுமோ சொல்லுப்பா. எனக்கு அதே பில்டிங் வேணும்ப்பா அப்படிங்கிற உள்ள வா, அப்படித்தான் போய் கோவில் சொல்லு. அதே பில்டிங்கில் கேஸில் ஜெயிக்கணும், அதே போல் அதை உங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும். அதே மாதிரி 3 பக்கம் சின்ன சின்ன பிட்டு பிட்டாக இடம் இருக்குது, அதையும் நம்ம பக்கம் சரி கட்டி கொண்டு வரணும். அப்படி இல்லையா? அதனால் அந்த இடத்தையும் உனக்கு சரி கட்டி கொண்டு வந்து அதே போல் இந்த கேஸ்லையும் நம்மளை நல்லபடியாக உனக்கு ஜெயிக்க வச்சு, அதே போல் கருப்பசாமி 2 பசங்களையும் கரையும் சேர்த்து, அதே போல் ஒன்று வாய் பேசுறது கொஞ்சம் தடுமாட்டமாக இருக்குது, அப்படி இல்லையா? அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போய் காலில் விழுந்தோம். அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி 4 பேர் மதிக்கிற மாதிரி அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு மாசி மாதம் வந்துடும். சரியா? மாசி மாதம் வந்தால் இவ்வளோ வருஷமாக நம்ம போராடுறதுக்கு அதே போல் நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கருப்பசாமி உனக்கு ஜெயிக்க வச்சு கொடுத்து அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி கருப்பை உருவாக்கி தரணும். அதனால வியாபாரத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்து நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். அதுக்கு தான் இப்போ இன்றைக்கி முடிவு எடுத்துட்டேனே, இன்னைக்கு நீ கேட்காமலே முடிவு எடுத்துட்டேன். அதனால உனக்கு கை காலெல்லாம் இடுப்பெல்லாம் வலிக்குது, அப்படி தானே? அதனால் எதுவும் பண்ண வேணாம். கிட்டவா இதை 3 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பாதி தேய்ச்சி குளி, 15 நாளைக்கு ஒரு சுமாராக இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு, இதை கொண்டு போய் உள்ளுக்கு சாப்பிட கொடு. நான் கருப்பன் கூடவே வரேன். நான் தானே தள்ளி போட்டிருக்கேன், அது வந்து நமக்கு சாதகமாக வரல அப்படின்னா அது எதுக்கு வரணும்? அதனால நான் தள்ளி போட்டிருக்கேன். அதனால தான் சொன்னேன், இந்த மாசி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு ஜட்ஜு மாறினாலும் சரி, அதான் சொல்கிறேன் நாளைக்கு மாறுறானா, அதனால் நாளைக்கு மாறினாலும் சரி, இல்லை புதுசாக யார் வந்தாலும் சரி, உனக்கு வந்து நமக்கு வந்து அந்த இடத்துல ஜெயிக்கணும். உனக்கு 3 இடத்துல கிராஸாக இருக்கிற இடத்துல ஜெயிக்கணும். அதே போல் உனக்கு வியாபாரம் நல்லபடியாக அமைச்சு தரணும். அதைத்தான் இப்போ நான் சொன்னேன், உனக்கு நான் அதை வாங்கி கொடுத்துட்றேன். அது வாங்கினா தானே உனக்கு வந்து பக்கத்து இடம் நம்மளுது, நான் போய் பார்த்தேன், அப்படி தானே? அதனால அந்த கொஞ்சத்தையும் நம்ம வாங்கிடுறோம். அதனால கொஞ்சம் இப்போ வந்து எச்சு கேட்கறதுக்காண்டி பிளான் பண்ணி வச்சுருக்கேன், அப்படி தானே? அதனால உனக்கு அது இல்லாமல் பேசின ரேட்டுக்கு உனக்கு வாங்கி கொடுத்தா போதும்ல. நான் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ பேசுகிற ரேட்டுக்கு உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல, நான் கரெக்டாக அமைச்சு தரேன். அதே போல் பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு. நான் தான் சொல்லிட்டேன், இன்னையிலேருந்து ஒரு முடிவே பண்ணுறேன்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் இந்த மாதம் விட்டுரு, இந்த மாதத்தையும் முடிச்சு அடுத்த ஆவணி பிறக்கட்டும், அதுக்கு உண்டான வழி அதுவும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சும்மா குடிங்க. கிளம்ப டைம் ஆயிடுச்சு. கிளம்ப டைம் ஆயிடுச்சு. போயிட்டு குடிச்சிட்டு போங்க. வேண்டாம்.
அது யாரும் கைப்படாமல் எனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து ஜெயிச்சு அந்த இடத்துல காப்பாற்றி கொடுக்கணும் கருப்பான என் மேலே சொல்லி வச்சிருக்கேன்.
அது இருக்கட்டுமா, இதை மட்டும் எடுத்துட்டு போகிறேன். கொஞ்சம் குடிங்க, ஒன்றும் ஆகாது. அது லைவ் ஓடிட்டு இருக்குது, அப்படியே இருக்கட்டும்.
கூடவே வரும்
இதை வேணால் காய்ச்சி
கருப்பசாமி. மறுபடி உத்தரவை தூதுவா பழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா?
இன்னும் கொஞ்சம் குடிங்க. ஒன்றும் ஆகாது, குடிங்க. வயிறு கும்புன்னு ஒன்றும் ஆகாது, சாப்பிட்டு இருக்கிறாங்க.
கருப்பசாமி மறுபடி எந்த ஊர்? வெள்ளலூர் வச்சுப்பா, வெள்ளலூர்.